உலகெங்கும் வாழும் Golden Sands Bakthi நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். கடக ராசி அன்பர்களுக்கு அக்டோபர் மாத பலனை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாத கிரக அடைவுகள். உங்கள் ராசியிலே செவ்வாய் பகவான், மூணாம் இடத்துல புதன், சூரியன், கேது, நாலாம் இடத்துல சுக்கிர பகவான், ஏழாம் இடத்துல யாரும் இல்லை, எட்டாம் இடத்துல சனி பகவான், ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், பதினோராம் இடத்துல குரு பகவான் வக்கரமாக இருக்கார். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் முயற்சிகள் அதிகமாக செய்யக்கூடிய மாதமாக இருக்க போகுது. முயற்சி செஞ்சால் மட்டும்தான் இந்த மாதம் எதுவும் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. என்ன சார் நாங்கள் முயற்சி பண்ணாமையா இருக்கோம்? முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த முயற்சி செஞ்சும் நடக்கலை அப்படின்னு நிலை கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அஷ்டம சனி இருக்குது, அதனால் எனக்கு நடக்கலை அப்படின்னு நிலை இருக்குது. ஆனால் அந்த முயற்சிகள் செய்து இந்த மாதம் கண்டிப்பாக கிடைத்தே தீரும். முயற்சியை தவற விட்டுறாதீங்க, ரொம்ப முக்கியம் அதுதான். ஏன்னா உங்கள் ராசிக்கு மூணாம் இடத்துல சூரியன், புதன், கேது, அப்போ மூன்று கிரகங்கள் இருக்கும்போது நீங்கள் மற்ற மாதத்தெல்லாம் பெரிய முயற்சி பண்ணியும் நடக்கலை அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே இந்த மாதம் நடக்கக்கூடிய ஒரு நிலை உண்டு. அதே மாதிரி உங்கள் ராசியை ராசியிலே பார்த்தீங்கன்னா செவ்வாய் நீச்சமாகி நீச்ச பங்க ராஜயோக நிலையில் இருக்க போகிறார். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு இந்த செவ்வாய் யோகாதிபதி. அந்த யோகாதிபதி நீச்சம் பெற்று ராஜபங்க யோகம் பெற்று இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நீங்கள் நினச்ச விஷயங்கள் எல்லாமே நடக்கும். என்னன்னா கொஞ்சம் டென்ஷன் அதிகமாக இருக்கும், தேவையில்லாமல் ப்ரெஷர் அதிகமாக இருக்கும், கொஞ்சம் சிடு சிடுன்னு எல்லாருக்கிட்டையும் சண்டை போடுவீங்க, அவ்வளோதான் விஷயம். அது மட்டும் இல்லாமல் கூலாக ரொம்ப காமாக எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதம் நிறைய விஷயங்களை சாதிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் கண்டிப்பாக. அந்த சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா முதல்ல எதுலெல்லாம் சாதிக்கலாம்? கடக ராசி அன்பர்களுக்கு யோகாதிபதி செவ்வாய், அவர் பத்தாம் அதிபதியும் செவ்வாயாக இருக்கிறார். அப்போ பத்தாம் இடம் சொல்லக்கூடியது தொழில் ஸ்தானத்தை சொல்லும். அந்த தொழில் ஸ்தானாதிபதி நீச்ச பங்கமாய் ராஜ யோகத்தில் இருக்கக்கூடிய நேரத்தில் நிறைய பேருக்கு தொழில் மூலமாக நிறைய வளர்ச்சிகள் உண்டு. புதிய தொழில் செய்வதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். நீங்கள் பார்த்தீங்கன்னா வேலையில் இருப்பீங்க, திடீர்னு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்க வேண்டிய சூழ்நிலை வரலாம், செய்யலாம், தவறு ஒன்றும் இல்லை. வேலையில் இருக்கீங்க பார்த்தீங்கன்னா புதுசாக யாராவது பார்ட்னர் மூலயமா நீங்கள் ஒரு பிஸ்னஸில் நீங்கள் ஒர்க்கிங் பார்ட்னர் மாதிரியோ இல்லை சைலண்ட் பார்ட்னர் மாதிரியோ இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தேடி வரும். அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பாக செய்யலாம்.
இந்த கடக ராசி அன்பர்களுக்கு தொழிலில் வாய்ப்புகள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்க போகுது. அந்த தொழிலில் வரக்கூடிய வாய்ப்பு நீண்ட கால வாய்ப்புகளாக மாறும். அப்போ புதுசாக நீங்கள் கஸ்டமரை ஆட் பண்ணுறது, புதுசாக ஏதாவது பிஸ்னஸ் பண்ணுறது, புதுசாக ப்ராடக்டை ஆட் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிஸ்னஸ்க்காக எந்த விஷயம் செய்தாலும் உங்களுக்கு கண்டிப்பாக ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இந்த செவ்வாய் பகவான் இருக்க போகிறார். இதை தவிர வந்து குரு பகவான் பதினோராம் இடத்துல வக்கரத்தில் இருக்கார். அதுவும் உங்களுக்கு பெரிய பலம். எந்த மாதிரி பலத்தை கொடுக்கும் அப்படின்னா, உங்களுக்கு பிஸ்னஸ்க்கு பணம் வரல, அந்த பணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக இந்த மாதம் கொடுப்பார். அதே மாதிரி பிஸ்னஸில் ஏற்பட்ட நஷ்டங்கள், பணம் வராததுனால இருக்கக்கூடிய நிலைகள் எல்லாம் மாறக்கூடிய ஒரு தருணத்தை இந்த குரு பகவான் கண்டிப்பாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். அதே போல் லாபம் கம்மியாக இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த கடக ராசியில் ஒரு நெகட்டிவ் என்ன அப்படின்னா, கொஞ்சம் லாபம் கம்மியாக வச்சு பிஸ்னஸ் பண்ணுவீங்க. அதுவுமே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய காரணமாக, நஷ்டத்துக்கான காரணமாக இருக்கும். ஒரு பாயிண்டில் பார்த்தீங்கன்னா அந்த லாபம் போதுமான அளவாக இருந்திருக்கும். ஆனால் இப்போ அஷ்டம சனி வேறு நடக்கிறதுனால உங்களுக்கு தேவையில்லாத சில செலவுகளும் வர்றதுனால அந்த லாபம் போதலை. அப்போ லாபத்தை அதிகமாக வைத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதத்துலேருந்து உங்களுடைய ப்ராஃபிட்டோடைய பர்சன்டேஜை கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். அது கண்டிப்பாக செய்யுங்க, அதில் ஒன்றும் டவுட்டு கிடையாது. அதே போல் இந்த மாதம் வந்து கடக ராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதியும் கூட. அப்போ திருமண உறவுகளை, கணவன் மனைவி சார்ந்த விஷயங்களை கேர்ஃபுல்லாக இருக்கணும். தேவையில்லாத பிரச்சனைகள் என்ன ஆகும் கேட்டிங்கன்னா, நீங்கள் சும்மா இருந்தால் கூட யாராவது ஒருத்தர் ஏதாவது உங்களை பற்றி பேசி, உங்களை பற்றி தவறாக பேசி ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அந்த விஷயத்தில் கேர்ஃபுல்லாக இருக்கணும். அப்போ நீங்கள் கரெக்டாக இருந்துட்டீங்கன்னா பிரச்சனைகள் வராது. உங்கள் மேலே ஏற்கனவே ஒரு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா அது பெரிதாக காமிக்கக்கூடிய மாதமாக இந்த அக்டோபர் மாதம் கண்டிப்பாக இருக்கும். கேர்ஃபுல்லாக இருங்க. தேவையில்லாமல் கெட்ட பழக்க வழக்கங்களை வச்சுக்கிட்டிங்கன்னா அதில் தொந்தரவுகள் வரும். அதே போல் இந்த மாதம் கடக ராசி அன்பர்களுக்கு ஒரு பெயர் புகழை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்குது. அப்போ ஆஃபீஸில் ஒரு நல்ல நேம் ஃபேம் கிடைக்கும். ஆஃபீஸில் வேலை வாய்ப்புகளில் ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஆஃபீஸில் இருந்த பிரச்சனைகள்லாம் தீர்ந்து ஒரு உயர் பதவி, உயர் அந்தஸ்து, உயர் சம்பளம் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள மாதமாக இந்த அக்டோபர் மாதம் இருக்க போகுது. இந்த மாதத்தில் சந்திராஷ்டம் நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது பதினாலாம் தேதி, பதினைந்தாம் தேதி. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. அந்த நாட்களில் புதிய முயற்சிகள் எடுக்காதீங்க, புதிய விஷயங்கள் எதுவுமே செய்யாதீங்க. வீண் விவாதம், சண்டை சச்சரவுலேருந்து விலகி இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதம் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய நாட்கள் அப்படின்னு சொல்லும்போது இருபதாம் தேதி, இருபத்தி ஒன்றாம் தேதி அந்த நாளில் பண வரவுகள் வரும். புதிய விஷயங்கள் செய்து அதன் மூலமாக வெற்றி பெறலாம். அது மட்டும் இல்லாமல் இருபத்தி மூணாம் தேதி, இருபத்தி நாலாம் தேதி இந்த நாளில் நீங்கள் எதை செஞ்சாலும் கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள், முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய நாட்களாக கண்டிப்பாக அமையப்போகுது.
நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே கோச்சார பலன்கள். உங்கள் ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுக்கு தந்தாற்போல் தசாபுத்தி தந்தாற்போல் பலன்கள் கண்டிப்பாக மாறுபடும். ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் முந்நூறுரூவாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசன்னம், சோழி பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம் மற்றும் தேவ பிரசன்னம் போன்ற பயிற்சி வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம், வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.